அந்த சப்பாத்தி கள்ளி வச்சு ஒரு வீடியோ ஒன்று ஷார்ட்ஸ் பண்ணியிருப்பேன். தண்ணி தேவையில்ல தேவையில்லைங்கிறோம், கள்ளிக்கெல்லாம் அது பாட்டுக்கு வளர்ந்துக்கணும். ஆனால் இதுக்கும் தண்ணி தேவை தான் பாருங்களேன். ஸ்ட்ரகிள் பண்ணி இது பன்னீர் கேக்டஸ் நம்ம இப்போ எப்படி மினியேச்சர் இது பண்ணுறோம், வளர்க்குறோம் வீட்டில் வச்சு, அது காட்டில் அது பாட்டுக்கு அழகாக வளர்ந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ நான் அதை பறிச்சிருக்கேன். இது பழுத்துருச்சா என்னங்கிறத கட் பண்ணி பார்க்கணும். மற்ற பழமெல்லாம் வெம்பிட்டுருக்குப்பா. இங்கெல்லாம் வெம்பி போய் கிடக்கு பாருங்களேன். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் என் பொண்ணுக்கிட்ட காமிக்கணும், பையன்கிட்ட காமிக்கணும்னு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு தெரியணும், நம்ம ஜென்ரேஷனோட இது போயிடக்கூடாதுன்றதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு வரமாக நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அவங்க அவங்க பார்க்கறதுக்கு. ஏன்னா இப்போ நானெல்லாம் என் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா கூட தோட்டத்துக்கு போவேன், காட்டில் போய் பார்ப்போம், இதெல்லாம் பறித்து திம்போம். அப்போல்லாம் இதோட இது இவ்வளோ இவ்வளோ தூரம் பேசும் பொருள் ஆகும் அப்படிங்கன்னு நினைக்கவே இல்லை. இது காமனான ஒரு விஷயம். பட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. என் பொண்ணுல அதை கேட்டு இது என்ன தெரிலம்மா, இது கேக்டஸ்மா அப்படிம்பா, அவ்வளோதான். அது மாதிரி பக்கத்துலேயே நொங்கு பாருங்கள். ஸோ எனக்கு என்னமோ நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இதாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா பனைமரம் வந்து ஒரு யுகம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐ மீன் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் ஆகும் அதுக்கு. இன்னைக்கு ஒரு பனைமரம் வச்சிங்கன்னா இன்னும் 20 வருஷமோ 30 வருஷம் கழிச்சு அதில் பலன் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு லேண்டு வாங்கினாங்க. அதில் ஒரு பனைமரத்தோடு வாங்கினாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து இடம் வாங்கினதை விட அந்த பனைமரம் தான் வேல்யூப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நொங்கு வேறு லெவலில் நிறைய நொங்கு மரம் இருக்குங்க. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அவ்வளோ நொங்குப்பா. நம்ம ஊரில் என்ன எனக்கு ஒரே ஒரு இதுன்னா, இந்த மாதிரி தேங்காய் நொங்கு இது பண்ணி இது எல்லாத்தையுமே கொண்டாந்து ஒரு இடத்துல கொட்டி போட்டுட்டு போயிடுறாங்க. கவர்மெண்ட் இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை பார்க்கும்போது. இவங்க இன்னும் அவசரமாக போகிற ரோட்டிலே கொட்டி போட்டிருக்காங்கப்பா. டூ வீலர்லாம் யாராவது போனால் அவங்க வந்து இதாகிடுவாங்க, ஸ்லிப் ஆகிடும் அவங்களுக்கு. இது வந்து என் தோட்டத்துக்கு வர வழி தான். பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. அங்கங்கே அங்கங்கே டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்க, டிசைன் டிசைனாக. ஓ லவ், சூப்பராக இருக்குது. ஓ my God, செம்மையாக இருக்குது. வரிசையாக இருக்குது பாருங்கள், வரிசையாக இருக்குது பாருங்களேன். கடவுளே, உங்களால் நினச்சா இதில் தண்ணி கொட்ட முடியும். நான் நினைக்கிறதெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும். இதுக்கு கொஞ்சம் தண்ணி கொட்டுறீங்களா? நீங்கள் நினச்சா மட்டும்தான் இதுக்கெல்லாம் தண்ணி கொடுக்க முடியும். மேபி பார்க்குறவங்களுக்கு ஃபன்னியாக தெரியலாம். நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பியூட்டிஃபுல். இவ்வளோ இருக்குது, ஆனால் அழிஞ்சிட்டு வருது பாருங்க. ஏய் கொடுமையை பாருங்க. ஐயோ கடவுளே, என்னங்கடா அது சிஎம் லவ்வா? ஐயோ அப்பாடி, வேற லெவல்பா. கள்ளிச்செடி, கள்ளிக்காட்டு இதிகாசம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி கள்ளிக்காட்டு காதல் கதையாது. சிஎம் லவ்வாமா, ஸ்டாலினோட லவ்வா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏ தங்கங்களா, பெரிய பொக்கிஷம் பார்த்துக்கோங்க. ஐயோ நோக்கிக்கோ நோக்கிக்கோ.
நோக்கிக்கோ, ஆ? சுந்தரியான நோக்கிக்கோ நோக்கிக்கோ, சுந்தரியான கள்ளிக்காட்டு இதிகாசம். ஏ மஞ்சள் கலரில் இருங்க. கேர்ஃபுல் சிஸ்டர், கேர்ஃபுல் சிஸ்டர், உங்கள் மனசு படும் பாடு எனக்கு அது நல்லாவே தெரியுது. இங்கே பாருங்க, ஐயா ஜாக்கி சான்ல சொல்லுவான்ல ஐயா அப்படிங்கிற மாதிரி இருக்கா. இங்கே பாருங்க, ஓ my cash, சூப்பராக இருக்குடா. இதாண்டா பூ. என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி வீடியோவை காமிப்பேன். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தேன். என்னடா ஸ்கூலான்னு கேட்காதீங்க. மே மாதம் 3ஆம் தேதிங்க, இன்னைக்கு வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க பிள்ளைங்களுக்கு, தெரியுமா? சிச்சிச்சோ, என்ன இப்படி அழகாக இருக்குது. அடாடாடாடாடா அடாடாடாடாடா. தமிழச்சி GARDEN உங்களுக்கு லில்லி பூ காமிச்சிருக்கேன், அல்லி பூ காமிச்சிருக்கேன், அப்புறம் என்னென்னமோ காமிச்சிருக்கேன். ஆனால் இதை பாருங்கடா, இதை பாருங்கடா, பியூட்டிஃபுல்டா பியூட்டிஃபுல்டா. ச்சே, கடவுளோட படைப்பை படைப்பு. இங்கே பாருங்கடா, அடா இங்கே பாருங்கடா, எப்படி தெரியுமா வருது. இதுக்கு மேலே காய் வந்து அப்புறம்தான் பூ. இது என்ன உல்டாவாக இருக்குது? பூ வந்து தானே காய் வரணும், இது என்ன காய் வந்து பூ வருது? என்னங்கடா அது, ஒரே பித்தலாட்டமாக இருக்குது. பாருங்க தங்க குட்டீஸ், பாருங்க தங்க குட்டீஸ். பியூட்டிஃபுல் அண்ணா, பியூட்டிஃபுல் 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 பியூட்டிஃபுல். எப்பா எப்படி இருக்கு பாருங்க. இதை விட்டு எனக்கு மகளறதுக்கு மனசே வரல. ஒர்த்தா இல்லையா வீடியோ சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பண்ணுங்க சிஸ்டர். சூறாம்பழம் காமிச்சேன், நொங்கு காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, பழுத்து அந்த பக்கம் விழுந்துருக்குது. ஸோ நல்லா வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் காமிங்க. இதுதான் சப்பாத்தி கல்லின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பூ இப்படி வரும், காய் இப்படி இருக்குது பாரு, காய் வந்துட்டு பூ வருது பாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி காமிங்க குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக அவங்க இந்த விஷயத்த தெரிஞ்சுக்குவாங்க. அதுவும் சிட்டிஸில் இருக்கவங்களாம் சுத்தமாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை பாருங்கள், ஒரு போன்சாய் லுக்கு தெரியலை. ஐ மீன் அந்த இது நேற்றுக்கு ஒரு நாள் செமினார் அட்டன் பண்ணிட்டு ஓவராக பேசாதம்மா அப்படின்னு சொல்லாதீங்க. இல்லைங்க, என் கண்ணுக்கு அப்படி தெரியுதுங்க. அழகாக இருக்குது இது. இது என்னப்பா அது? இது என்னமோ ஒரு செடிப்பா. அங்கே பாருங்க, இந்த செடியில் ஒரு மஞ்சள் கலர் பூ. பியூட்டிஃபுல்ப்பா இது, ரொம்ப ரொம்ப அழகு. சான்ஸே இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த புஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச்சம்பழம்னு சொல்லுவோம் நாங்கள். அழகாக இது வந்து கருப்பு கலரில் மாறி நல்லாயிருக்கும். என் பாப்பாட்ட சொன்னேன், பாப்பா உனக்கு பறித்து தரேன், இது சிவப்பு கலரில் இருக்குது, பழுத்தக்கப்புறம் தாரேன் அப்படின்னு. இன்பிட்வீன் மயில் நிறைய இங்கே அலையுங்க, அதில் அப்படியே மயில் தின்ட்டு போயிட்டு போல். இது வந்து பார்த்திங்கன்னா அதை விட அழகுங்க. இது என்னம்மா அது, இங்கே பாருங்க, இதோட இதுவே ஸ்கொயர் ஸ்கொயர். அதை பற்றி தெரிஞ்சால் இந்த நிமிஷத்தை போட்டு இது என்னன்னு எழுதுங்க.
சிவப்பு கலராக தான் இருக்குது. நான் ரொம்ப அட்மையர் பண்ணேன். என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, பாம்பு கிராசிங் ஏரியா, இந்த பக்கம் போகாத அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்கள், ஒயர் பின்னா மாதிரி, போன்சாயில் ஒயர் பின்னா மாதிரி எப்படி, என்ன எங்கே பார்த்தாலும் அதே கண்ணுக்கு தெரியுது. அந்த மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்களேன், என்ன ஒரு அற்புதம் இல்லை. இலையா காயா என்னது? இலையே இல்லை, ஆனால் இப்படி இருக்குது. இது என்ன இப்படி இருக்குது? ரெட் கலரில் அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இதெல்லாம். முள்ளு செடி தான், ஆனால் இப்படி இருக்குது. இருங்க, இதை எடுத்து காமிக்கிறேன். இது என்னவா இருக்கும்? ஆராய்ச்சி பண்ணணும். இது பாருங்க, இது மாதிரி இப்படி இருக்குது. ஸ்கொயர், எப்படி சொல்கிறது, நாலு பக்கம் இப்படி கிராஸ் கிராஸ் ஆட்ட மாதிரி. நல்லா சிவப்பு கலரில் அழகாக இருக்குப்பா. இந்த சிவப்பு கலர் அந்த இதை ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல இந்த இது இருக்குதுமா, இந்த இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஒரு இது இருக்குது, இந்த மாதிரி விதை இருக்குது. அப்புறம் பாருங்கள், இது பாருங்கள். சுச்சோ, என்ன எல்லாம் இவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க, இவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் தண்ணி தேவை இல்லையா? பச்சை பச்சையே நான் அப்பா காலில் ஏதோ பயமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இது வந்து பார்ப்போம். இல்லை, வாசம்லாம் ஒன்றுமே இல்லை. பட் நம்ம பச்சை மல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான இதுதான் இது. முள்ளு செடியில் இது இருக்குது. மொட்டு மொட்டு மொட்டா எப்படி இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. எவ்வளோ மொட்டு இங்கே பாருங்கள், பச்சை மல்லி மாதிரியே. இல்லை பிங்க் கலர் டிஞ்சு வந்து ஜாதி மல்லியில் இருக்கும்ல, அப்படி இருக்குது. பா கடவுளே, உனக்கு மூளை எங்கேப்பா வச்சுருக்க? நான் இப்படியா படைப்பாங்க, இப்படி இல்லாமல் படைப்பாங்க. ஐயோ, டக டக டகன்னு நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கோ, என்ன அழகு. அப்படியே ஒரு அடினியம் டூர் போடலாமா? ரொம்ப நாளாச்சு. சுவாசிக்கம்ல வித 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 விதமான சுவாசிக்கம்ஸ்பா. பா வெட்டுக்கிளி ஓவர்ப்பா. சீடு போட பாருங்கப்பா. அடாடாடாடாடா, இது என்னடா அது? மெச்சூர் ஆக முன்னாடியே பார்த்தீங்களா எப்படி கடிச்சு வச்சு எப்படி இருக்குன்னு. எல்லா சீடு பாடும் ஓரளவு தேறிட்டு நல்லா அந்த ஒயிட்லாம் நிறைய இருக்கு. வா my cash, அந்த சீட் இங்கே பாருங்க. இங்கே மயில் சத்தத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஒயிட் அடுக்கு. இதுவுமே ஒரு சூப்பர் சீட் பாடு தான். இங்கே பாருங்கள் சீடு பாடை, இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதெல்லாம். ஆனால் இவங்களை வெட்டுக்கிளி கடிச்சிடுறாங்களே, என்ன பண்ணலான்னு எனக்கு தெரியலையே. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் சீட் பாடெல்லாம் செம்மையாக வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அடாடாடாடா, அப்பப்பப்பப்பா. இவங்களோட பூ எது தெரியுமா? இதுதான் இவங்களோட பூ. க்யூட் இல்லை? சில பேர்த்தோட பூ வந்து சம்டைம்ஸ் எனக்கு மறந்துடுது எதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, ரெண்டு சீடு பாடையும் கடிச்சு வச்சுருக்காங்க இங்கே. அடாடாடா, நம்மளோட மிஸ் இந்தியா, மிஸ் இந்தியா எப்படி இருக்காங்க பாருங்க. மிஸ் இந்தியா ஓ எத்தனை சுந்தரியாயிட்டு உண்டு. சி எத்தனை சுந்தரியாயிட்டு உண்டு. ஆக்சுவலி சுந்தர்னா ஹிந்தியில் வந்து அழகு, மலையாளத்தில் சுந்தரியா? அதில் சுந்தர், இதில் சுந்தி. அது மேல் வெர்சன், இது வந்து ஃபீமேலா? ஆ, ஹிந்தியில் சுந்தரு, மலையாளத்தில் சுந்தரி. சுந்தர் சுந்தரி. டேய் வேற லெவல்டா நீங்கள், டேய் வேற லெவல்டா நீங்கள். நினைப்பாங்க தமிழ்ச்சி கார்டன் நீங்கள் தான் வேற லெவல். இதை தூக்குடா, ஒரு பொண்ணு ஆரஞ்சு புக் பண்ணி கவி தூக்குறேங்க கவி இதை உங்களுக்கு. இந்த வெரைட்டியை புக் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. கண்ணு பூ விழுந்துருச்சு, வெயிட் பண்ணு கண்ணுன்னு. ஆனால் என் தங்கங்கள் மாதிரி பொறுமையாக யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையிலே நீங்கள் இருக்கிற சப்போர்ட்டில் தான் எனக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது, என்ன சொல்கிறது, தைரியம். எங்கள் தோட்டத்துக்கு வர பாட்டி தகிரியம் தகிரியம்பாங்க. என்னடா அது தகிரியம், தகி பூரி மாதிரி தகிரியம். இது என்ன பாரு, ஓ my God. இது நம்மளோட மதர் பிளான்ட். அது பேர் என்ன, ஸ்வசிகம்லேயே வந்து இந்த ஒரு மாதிரி பட்ரோஸ் கலரு மதர் பிளான்ட். தான். இது ஒரு 3 ஃபீட் ஹைட் இருக்கும்ப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராட் பெட்டல், பெருசாக இருக்கும்ல அந்த சுவாசிக்கம். என்ன பூவெல்லாம் படா சைஸில் இருக்குது, படா சைஸில். இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் அந்த வீடியோ வேறு ட்ராக்கில் போகுது. என் ஹஸ்பண்ட் சொல்கிறார் பாய் ஹாப்பி கார்டனிங் சொல்லுமா சொல்லுமா அப்படிங்கிறார். அப்போனா அந்த வீடியோ முடிப்பேன் அப்படின்னு. பாய் ஹாப்பி கார்டனிங் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். ஆக்சுவலி வீடியோவை பார்த்து சொல்லுவேன் நான், இவங்க நீங்களாவது கமெண்ட் பண்ண என்னங்க, எனக்கு கமெண்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க அப்படிம்பேன். அம்மா உன் வீடியோவை தான் டெய்லி நீ எடுக்கும்போது பார்க்குறேன், திரும்ப வேறு போய் நான் அதை பார்க்கணுமா? பார்க்கவே மாட்டாருங்க, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும். பாருங்கங்க பாருங்கங்க அப்படியே பாப்பார் தூங்கிடுவார். ஏன்னா நைட்டு தான் டைம் இருக்கும். அதனால் எப்படி இருக்குது பாருங்களேன். Happy gardening.